ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருமலா பால் நிறுவனத்தின் கருவூல மேலாளராக பணியாற்றி வந்த திரு நவீன் என்பவர் அந்த நிறுவனத்தில் பணம் கையாடல் செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்ததை அடுத்து சென்னை கொளத்தூர் காவல் மாவட்ட துணை ஆணையர் திரு பாண்டியராஜன் விசாரித்து வந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்காங்க. அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திரு நவீன் மீது புகார் அளித்த நிலையில் சுமார் இரண்டு வாரங்களாகியும் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யாமல் துணை ஆணையரே நேரடியாக விசாரித்து வந்தது ஏன் என்ற கேள்வி எழுகிறது. துணை ஆணையர் திரு பாண்டியராஜன் தற்போது விடுமுறையில் சென்றிருப்பதும் பலத்த சந்தேகத்தை எழுப்புது அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் காவல்துறையினரால் அடித்துக் கொல்லப்பட்ட துயர சம்பவத்தின் வடு மறையும் முன்பே மீண்டும் காவல்துறை சட்டத்தை மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் உண்மையில் காவல்துறை முதலமைச்சர் திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் இல்லை என்பதுதான் உண்மை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. தமிழக அரசின் உள்துறை கட்டுப்பாட்டில் வைக்க இயலாமல் செயலிழந்து விட்டாரா முதலமைச்சர் அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. திரு எம் கே ஸ்டாலின், உங்கள் பொறுப்பற்ற செயல்பாடுகளால் இன்னும் எத்தனை சட்ட மீறல்களை பொதுமக்கள் சகித்து கொள்ள வேண்டும்? உங்கள் நிர்வாக தோல்விகளுக்கு வெறும் மன்னிப்பு மட்டுமே போதுமா அப்படிங்கிறத அண்ணாமலை வந்து கேட்காங்க. உடனடியாக திரு நவீன் மரணம் அவர்கள் மரணம் குறித்த நியாயமான விசாரணை நடைபெறணும். இரண்டு வாரங்களாக வழக்கு பதிவு செய்யாமல் திரு நவீன் மற்றும் அவரது குடும்பத்தினரை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கிய கொளத்தூர் காவல் மாவட்ட துணை ஆணையர் திரு பாண்டியராஜன் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு திமுக அரசை வலியுறுத்துறாங்க அண்ணாமலை அவர்கள். ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.